போட்டோ எடுக்க போறேன்ப்பா. அப்பா ஃபோன் தான்.
இங்க இருந்து எப்படி சாப்பிடுச்சா? இதுல போய் பைத்தியம், இதுடா, இதுங்கெல்லாம் நான் போட்டோ எடுக்கலடா. ஏய், அப்படி வச்சு எடுக்கக்கூடாதுடா, இப்படி வச்சு இப்படி எடுக்கணும். இப்படி வச்சு.
ஆ ஓகே, ஒன் அப்படியே வெயிட் பண்ணு, அப்படியே வெயிட் பண்ணு, இரு, வெயிட் பண்ணு, இரு. அப்படியே வெயிட் பண்ணு. வெரி குட், வெரி குட். இல்லை இல்லை, பண்ணாத, இரு, அப்படியே இரு. ஃபோட்டோ வச்சுக்கோ மேலே. ஆ ஃபோட்டோ எடுத்துக்கோ, இன்னொன்று எடுத்துக்கோ. ஆ நான் சொல்கிறதுக்கு அப்புறம் ஃபோனை ரிமூவ் பண்ணேன், அது வரைக்கும் அங்கேயே வச்சுட்டு இரு. ஆ ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் ஃபோட்டோ பண்ணிக்கோ.
அது கையை கடிச்சிடும்.
One more. ஆ One more.
எடு அவனை. எடு எடு போட்டு எடு.
ஆ ஓகே.
கையை கடிச்சிடும், எடு.
ஆ கீழே ப்ளே வந்து இது பண்ணிவிடு.
ஸ்டாப் பண்ணு.
ஆ.
இதான் அம்மா கிளிப் வச்சுருக்காங்க.
என்னம்மா பண்ணுது?
ஒரு லென்ஸ் மட்டும் வெளில இருந்தாலே.
ஹாய். ஏய், கண்ணு படுறா பொம்மை கண்ணு. ஆசிரியர் பண்ணி அங்கே போய் சேர வேண்டியது தானே.
கிட்ட போயிட்டு கிட்ட வா.
Bye bye, hi, how are you?
ஆமா வச்சிருக்கேன், கை கட்ட போமா.
அது ஏதோ பண்ணுது, அதனால பேசுறது அதான் பேச.
அம்மா எங்க?
அது பாவமா இருக்குல்ல, எப்படி அது கூட போய் பேசுப்போ.
சரி வாங்க போலாம். பார்த்துட்டு போகலாம். அங்க இருக்க கூட.
பாக்குது.